திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட வெங்கத்தூர் ஊராட்சியில் அமைந்துள்ள மணவாள நகரில் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி இணைச் செயலாளர் ஞானகுமார் ஏற்பாட்டில் முன்னாள் அமைச்சர் பி.வி. ரமணா நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். திருவள்ளூர் மாவட்டத்தில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் வெயிலிருந்து தங்களை காத்துக்கொள்ள திருவள்ளூர் மாவட்டத்தில் இளநீர், மோர், ரஸ்னா ஆகியவற்றை வழங்கினார்கள் அதிமுக தொண்டர்கள், நிர்வாகிகள். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் மணவாள நகரில் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி இணைச் செயலாளர் ஞானகுமார் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பி.வி. ரமணா நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து இளநீர், மோர், தர்பூசணி, ரஸ்னா, ரோஸ் மில்க், ஆரஞ்சு ஆகியவற்றை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கடம்பத்தூர் ஒன்றிய செயலாளர் சூரகாபுரம் சுதாகர், அவைத்தலைவர் சிற்றம் சீனிவாசன், மாவட்ட தலைவர் இன்பநாதன், நிர்வாகிகள் R.D. Chandrasekhar, Senthilkumar, P.V. Balaji, Basuran, G. Umapathi, R.R. Sureshkumar, Vijayakanth, வழக்கறிஞர் பிரிவு சந்திரசேகர் மற்றும் சத்தியமூர்த்தி உட்பட அதிமுக நிர்வாகிகள் திரளாய் கலந்து கொண்டனர். வெயிலின் தாக்கத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ள இளநீர், ரஸ்னா, மோர் வழங்கிய அதிமுக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் பொதுமக்கள் பாராட்டுக்களை தெரிவித்தனர்.